அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். சில கிரகங்கள் வந்து பெண்களுடைய ஜாதகத்தில் வந்து சேர்க்கை என்பது வாழ்க்கையை வந்து ஒரு போர்க்களமாக மாற்றும் என்று சொல்லக்கூடிய ஒரு ரகசியம் இருக்கிறது. அப்ப பெண்களுடைய ஜாதகத்தில் வந்து சூரியனும் செவ்வாயும் மேசத்தில் சேரக்கூடாது. பெண்களுடைய ஜாதகத்தில் சூரியனும் செவ்வாயும் மேசத்தில் இருக்கக்கூடாது. செவ்வாயும் சந்திரனும் ரிஷபத்தில் இருக்கக்கூடாது. இந்த கிரக சேர்க்கையை மட்டும் சொல்றேன். செவ்வாயும் சந்திரனும் ரிஷபத்தில் இருக்கக்கூடாது. குரு தனித்த குருவாக மிதுனத்தில் இருக்கக்கூடாது இருக்கக்கூடாது. அதே சமயத்துல குரு, சந்திரன், செவ்வாய் இது எல்லாம் இதெல்லாம் சேர்ந்து வந்து என்ன சொல்றேன்னா எங்க இருக்கக்கூடாது? கடகத்தில் இருக்கக்கூடாது. பெண்களுடைய ஜாதகத்தில் சிம்மத்தில் சூரியன் இருக்கக்கூடாது இருக்கக்கூடாது. பெண்களுடைய ஜாதகத்தில் குரு கன்னியில் இருக்கக்கூடாது. பெண்கள் ஐப்பசி மாசம் பிறக்கக்கூடாது. ஏன்னா சூரியன் அங்க உட்காந்துருவான். பெண்கள் ஐப்பசி மாசம் பிறந்த பெண்களை பாருங்க, சீரழிவான், சீரழிஞ்சு சீரழிஞ்சு செங்க சமந்துருவான், சேர்ந்துருவான், ஒன்றும் பண்ண முடியாது. அதற்கடுத்து சந்திரனும் செவ்வாயும் விருச்சிகத்தில் இருக்கக்கூடாது. குரு தனுசில் தனித்த குருவாக இருக்கக்கூடாது. சந்திரன், வியாழன், செவ்வாய் மகரத்தில் இருக்கக்கூடாது. எந்த பெண்ணும் மாசி மாசம் பிறக்கக்கூடாது. கும்பத்தில் சூரியன் இருக்கக்கூடாது. தனித்த குருவாக தனித்த குருவாக மீனத்தில் குரு இருக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து என்ன சொல்லலாம்னா பெண்களை வந்து பாடாய்படுத்தும். பாடாய்படுத்துனா இவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா அந்த ஒரு பணியாத தன்மைக்கு போயிடுவாங்க, பணியாத தன்மைக்கு போயிடுவாங்க. அப்ப இந்த மாதிரி எல்லாம் இருக்குதான்னா இருக்குது. இது நூறு பெர்சன்ட் உண்மை. அப்ப இந்த அமைப்பில் வந்து ஏதாவது ஒண்ணு இருந்தாலுமே பிரச்சனை தான். எந்த ஒரு ஜாதகத்திலும் வந்து ஒரு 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 ஜாதகத்தில் குரு தனித்திருந்தால் அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா உண்மையாகவே அப்படி தேவைப்படும் போது என்ன செய்வாங்க, உங்களை வந்து அரவணைப்பாங்க. தேவை இல்லா இல்லை என்று சொன்னால் நேற்று நம்மளிடம் பெற்ற அந்த ஒரு அனுகிரகத்தை மறைந்து மற மறந்து தூக்கி எறிஞ்சிருவாங்க.
இது நூறு பெர்சன்ட் உண்மை. அப்ப இப்படியெல்லாம் கிரக நிலைகள் வந்து நம்மளுடைய கர்ம அமைப்பின்படி வந்து அது இன்று வரை நடந்து கொண்டே இருக்கிறது. கர்ம அமைப்பை இன்று வரை நடந்து கொண்டே இருக்கிறது. அப்ப நடந்து கொண்டே இருக்கிறது, இதற்கு காரணம் என்ன சொன்னான்னா கர்மா. அப்ப இந்த மாதிரி இந்த மாதிரி அமைப்புகளில் வந்து கிரகங்கள், ஏன்னா நிறைய இருக்குங்கிறதுனால திரும்ப திரும்ப சொல்ல முடியல, இருந்தாலும் சொல்றேன், இன்னொரு தடவை சொல்றேன், நல்லா புரிஞ்சுக்கிடும், நல்லா குறிச்சுக்கணும். சூரியன் செவ்வாய் மேசத்தில் இருக்கக்கூடாது, செவ்வாய் சந்திரன் ரிஷபத்தில் இருக்கக்கூடாது, தனித்த குரு மிதுனத்தில் இருக்கக்கூடாது, வியாழன் சந்திரன் செவ்வாய் கடகத்தில் இருக்கக்கூடாது, சூரியன் தனித்த சூரியனாக சிம்மத்தில் இருக்கக்கூடாது, குரு தனித்த குருவாக கன்னியில் இருக்கக்கூடாது, சூரியன் தனித்த சூரியனாக துலாத்தில் இருக்கக்கூடாது, சந்திரன் செவ்வாய் விருச்சிகத்தில் இருக்கக்கூடாது, குரு தனித்த குருவாக தனுசில் இருக்கக்கூடாது, சந்திரன் வியாழன் செவ்வாய் மகரத்தில் இருக்கக்கூடாது, சூரியன் கும்பத்தில் இருக்கக்கூடாது, குரு தனித்த குருவாக மீனத்தில் இருக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து பெரிய போர்க்களத்திற்கு அறிகுறியான கிரகங்கள். இதை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம். அப்ப பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி வரும்போது இதற்கு என்ன, இவர்கள் என்ன சொல்றாங்கன்னா அதிகாரத்திற்கு அதிகாரம் ஆயிடுவாங்க. அப்ப அதிகாரம் ஆகும்போது என்ன ஆகும்? எல்லா மனிதனுமே அதிகாரம் ஆகும்போது என்ன சொல்றான்னா, அந்த அதிகாரத்தால் வந்து ஏதாவது சாதித்திருப்ப இருப்பார்களா என்று சொன்னா, அதிகாரத்தால் சாதிக்கிறதெல்லாம் ஒண்ணும் பண்ணவே முடியாது. அதிகாரத்தால் சாதிக்க வெறுமனையான பிடிவாதம். இவர்களை இந்த வெறுமனையான பிடிவாதம் தான் என்ன சார் பாடாப்படுத்தும். அதான் வளைஞ்சு போகக்கூடிய மனோநிலை வராது. அப்ப வளைஞ்சு போகக்கூடிய மனோநிலை வரணும். எல்லா மனிதனும் ஆணுக்கு வரணும், பெண்ணுக்கு வரணும். அப்ப பெண்ணுக்கு இது வராது. அப்ப இதற்கு என்ன செய்யணும்? இந்த அமைப்பில் இருந்தால், இந்த அமைப்பில் கிரகங்கள் இருந்தால் என்ன செய்யணும் அப்படின்னா, பேங்க்ல வந்து என்ன சொல்றான்னா, இவர்கள் வந்து இவர்கள் பேர்ல இந்த மாதிரி நான் சொன்ன அமைப்புல வந்து ஜாதக கட்டத்தில் இருந்தால் பேங்க்ல வந்து என்ன சொன்ன லோன் வாங்கணும். அப்ப பேங்க்ல பேங்க்ல லோன் வாங்கி இஎம்ஐ கட்ட வேண்டும். அந்த பணத்துல ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும். என்ன பொருள் வாங்கலாம்? செல்போன் வாங்கலாம், ரிஸ்ட் வாட்ச் வாங்கலாம். இந்த அமைப்புல இருந்தால், இந்த அமைப்புல இருந்து என்ன சொன்னாலும், எந்த கிரகம் இருந்தால், செவ்வாய் என்று சொல்லக்கூடிய கிரக கிரகம் நான் சொன்னது வந்து என்ன சொன்ன, செவ்வாய் என்று சொல்லக்கூடிய கிரகம் இதுல ஜாயிண்ட் ஆகியிருந்ததுன்னா, செவ்வாய் இந்த அமைப்பில் இருந்தால் பிரச்சனை. ஏதாவது ஒரு ஒரு அமைப்புல வந்து என்ன செவ்வாய் எந்தெந்த இடத்துல இருக்கு, மேசத்துல சூரியன் செவ்வாய், ரிஷபத்துல, கடகத்துல, அதற்கடுத்து விருச்சிகத்துல, மகரத்துல, இங்கெல்லாம் செவ்வாயோடு இந்த மாதிரி கிரகங்கள் சேர்ந்திருந்தால் பிரச்சனைக்குரியது. அப்ப இதற்கு பேங்க்ல வந்து கடன் வாங்க வேண்டும். கடன் வாங்கி அந்த பணத்தில் பொருள் வாங்க வேண்டும். செல்போன் வாங்கலாம், ரெஸ்ட் வாட்ச் வாங்கலாம், இதெல்லாம் வந்து என்ன சொல்லலாம் வாங்கணும். வாங்கி அதை மாசம் மாசம் அந்த பேங்க்ல போய் வந்து கரெக்டா பேங்க் போய் வந்து என்ன சொன்னா கெட்டணும். கெட்டும் போது இந்த கர்மா குறையுங்க. சில பேருக்கு பேங்க் போனாலே வந்து கர்மா குறையும், சில பேருக்கு கோயிலுக்கு போனாலே கர்மா குறையும். இப்படியெல்லாம் நிறைய இருக்குது. அப்ப நமக்கு வந்து என்ன சொன்னான்னா இந்த செவ்வாய் என்று சொல்லக்கூடிய கிரகம் இந்த மாதிரி அமைப்பில் இருந்தால் கண்டிப்பாக ஒரு பேங்க்ல ஒரு சின்ன லோன் வாங்கி நமக்கு தக்கன லோன் வாங்கி அந்த மாசம் மாசம் கட்டணும். அந்த லோன் முடிஞ்சோடனே என்ன செய்யணும், திரும்ப லோன் வாங்கிடணும். திரும்ப லோன் வாங்கி இப்படியே போக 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 இவருடைய குணாதிசயம் மாறும். அதற்கடுத்து சந்திரனுக்கு பரிகாரம் வேணும் இல்லையா? ஏன்னா சந்திரனுக்கு பரிகாரம் அப்படின்னு சொல்லி வரும்போது நீர்நிலைகளுக்கு பக்கத்துல வாக்கிங் போகணும். நீர்நிலைகளுக்கு பக்கத்துல வந்து வாக்கிங் போகணும், பஸ் பிரயாணம் பண்ணணும். சிம்பிளா ஒரு காய்கறி வாங்குறதுக்கு என்ன சொன்னான்னா வந்து ஒரு ஒரு பஸ்ஸில் போயிட்டு அப்படியே அந்த காய்கறியை சுமந்து அந்த பஸ்ஸில் ஏறி ரிட்டர்ன் வந்தாச்சுன்னா என்ன செய்யும், இந்த சந்திரன் இந்த மாதிரி இடங்களில் இருக்கின்ற தோஷங்கள் வந்து நம்மை தாக்காது. கொஞ்சம் அந்த டிப்ரெஷன் மைண்டை வந்து என்ன சொன்னா நம்ம ரிலாக்ஸேஷன் பண்ணி கொள்ளலாம். இதெல்லாம் உண்மையான, இதெல்லாம் உண்மைதான், நூறு பெர்சன்ட் உண்மைதான், அதுல மாற்றம்லாம் கிடையாது. அதற்கடுத்து குரு, குருவுக்கும் சொல்லியிருக்கோம். அப்ப குருவுக்கு பரிகாரம், குரு இந்த மாதிரி இடங்களில் இருந்தால், குரு எந்தெந்த இடத்துல சொல்லியிருக்க, நாலு கார்னர்ல குரு, அதற்கடுத்து கடகத்துல குரு, அதற்கடுத்து வந்து என்ன சொன்னா மகரத்துல குரு இருக்கின்ற இந்த இந்த அமைப்புல சேர்ந்திருந்தால் சேர்ந்திருந்தால் அசிங்கப்பட நேரும். நல்லா செக் பண்ணி பாருங்க. யாருமே வந்து என்ன சொல்றான்னா பிறப்பால் யாரும் கெட்டவர்கள் கிடையாது. கிரகம் உட்கார்ந்ததுனால்தான் அந்த இன்டியூஷன் பவர் வந்து நம்மளை வந்து என்ன சொன்னா உள்ள போய் மாட்டி விட்டு மாட்டி விட்டு மாட்டி விட்டு சீரழி சீரழிஞ்சு போ சீரழிஞ்சு போ சீரழிஞ்சு போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனதை நீங்க வந்து ஒவ்வொரு கிரகத்தோடைய ஆதிபத்தியத்தை நீங்க அனுபவிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த அந்த அனுபவிப்புல வந்து என்ன சொன்னா தன்னைத்தானே உள்ள கொண்டு போய் செலுத்தி வந்து என்ன சொன்னா நச்சுன்னு போட்டு தள்ளிடும். அப்ப குருவுக்கு பரிகாரம், குரு குரு என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா குரு அப்படிங்கிற கிரகம் இந்த மாதிரி அமைப்புல கிரகங்களோடு சேர்ந்தால் ஒழுக்கம் பாதிக்கும், அசிங்கத்தை கண் முன்னாலே பற்றுவோம், கேரக்டரை வந்து விட்டுருவோம்.
பரிச்சித்து பாருங்க. எந்த பெண்களாக இருந்தாலும் தயவு செய்து யாரையும் குறித்து பேசல. கிரகங்களை வந்து என்ன சொல்றேன்னா நம்ம வந்து போட்டு காட்டி இந்த மாதிரி இருக்கிறதா, இந்த இருந்தால் என்ன பண்ணும், அதுக்கு என்ன பரிகாரம்னு சொல்லிட்டு தான் சொல்லிட்டு இருக்கோம். அதனால வந்து என்ன செய்ய, யாரும் வருத்தப்பட்டு என்ன சொல்றாரு, என்ன இப்படி எல்லாம் பேசுறீங்களே அப்படின்றாதீங்க. சரியா? அப்போ வந்து என்ன சொல்றான்னா, இந்த குருவுக்கு என்ன பரிகாரம்? டெய்லி திருக்குறள் படிக்கணும், திரு அருட்பா பார்க்கணும், திரு அருட்பா படிக்கணும், இந்த குழந்தைகளுக்கு புக்கு வாங்கி கொடுக்கணும், ஆன்மீக புக்குகள் தானம் பண்ணணும், ஆன்மீக புக்குகள் படிக்கலாம். நம்ம உங்களுக்கு இலகுவானது என்ன சொன்னாலும் திருக்குறள் படிங்க, டெய்லி நாலு வரி படிங்க. திரு அருட்பா அகவல், அகவல் இருக்கு இல்லையா, அகவல் ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறு வரிகள் நினைக்கிறேன். அதுல டெய்லி ஐம்பது வரி கண்டிப்பாக படிங்க. உங்களுடைய வாழ்க்கை வந்து என்ன சொன்னாலும் அந்த குரு கிரகத்தால் ஏற்படக்கூடிய நம்மளுடைய கேரக்டர் பாதிப்பு தன்மைகளை அப்படியே ரேட்டிவேஷன் பண்ணி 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 புனிதத்தன்மை ஆக்கிவிடும் கண்டிப்பாக. அதற்கடுத்து சூரியன், சூரியன் இதுல சேர்ந்து வர்றார் இல்லையா? அப்ப சூரியனும் சேர்ந்து வருகின்ற காரணத்தினால் என்ன செய்யணும் அப்படின்னா, டிவியில அரசியல் விவாத மேடைகள் இருக்கு இல்லையா, டிவியில அரசியல் விவாத மேடை நாலு பேர் நின்று கச்ச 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 கச்சன்னு பேசிட்டே இருப்பான். ஆனா அவங்க பேசுறது வந்து மற்றவங்களுக்கு கேட்கணும்னு தெரியாமலே சண்டை போடுவான். அந்த மாதிரி சூரியன் இந்த மாதிரி அமைப்பில் இருக்கப்பெற்றவர்கள் டிவியில அரசியல் பார்க்கணும், பா பார்க்கணும். ஆஹ் அரசியல் சார்ந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு அரசியலுடைய நிலவரம் எங்க, என்னது, எந்த கட்சி வந்து லீடிங்ல இருக்கு, எந்த கட்சி லோல இருக்குது, அந்த அரசியல் சார்ந்த தலைவர்கள் வந்து பேசுவதை தன்மைகளை பேப்பரை பார்த்து வந்தா அந்த அரசியல் பக்கங்களை வந்து கொஞ்சம் உன்னிப்பாக நீங்கள் கவனிக்கணும். கவனித்து படித்தீர்கள் என்று சொன்னால் அதுவே வந்து என்ன சொன்னான்னா வந்து சூரியனுக்கு பரிகாரமாகி போயிடும். அப்ப இதுல எந்த இதனால என்ன சொல்றான்னா, ஆஹ் சூரியனால என்னது கோபம், தலைவலி. அப்ப கணவன் மனைவிக்குள்ள வந்து என்ன சொல்ற சண்டை வந்துடும். இந்த இருந்ததுன்னா வந்துடும், அதுல மாற்று கருத்தெல்லாம் இருக்காது.
கிரக அமைப்பு சண்டை
அப்ப அதற்கு வந்து டிவியில அரசியல் விவாத மேடைகளை பார்க்கணும், அரசியல் சார்ந்த விஷயங்களை பார்த்து தெரிந்து கொள்ளணும். இது அப்படின்னா நூறு பெர்சன்ட் எல்லாமே உண்மைதான், அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது.
உண்மையா?
இதே மாதிரி எத்தனையோ ஜாதகங்கள் வந்து என்ன சொல்லணும் பார்த்துருக்கிறதுனால சொல்றோம், எத்தனையோ ஜாதகங்கள் பார்த்துருக்கோம். இதே மாதிரி ஒருத்தருக்கு வந்து என்ன சொல்ற கன்னியில் குரு அப்படியே வந்து என்ன சொல்றான்னா அதோடைய கேரக்டர் வந்து அப்படியே இருக்கு, அப்படியே இருக்கு. அதை வந்து என்ன சொன்னான பெற்ற தாயே சொல்லுவோம், என்ன பண்றது ஐயா அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு வந்து அது வேணும்னு பண்ணல, அதை வேணும்னு பண்ணலை அப்படிங்கிறத அந்த இன்ட்யூஷன் பவர், அந்த கன்னியில் குரு இருக்கவே கூடாது. இருந்துச்சுன்னா வந்து என்ன சொன்னான்னா என்ன பேசணும்னே தெரியாது, அந்த மாதிரி வந்துடும். அதே சமயத்தில் ஐப்பசி மாதம் பிறந்தாச்சுன்னு வைங்க, கண்டிப்பாக வந்து பெண்கள் வந்து பாதிக்கப்படுவார்கள். மாசி மாதம் பிறந்தால் பாதிக்கப்படுவார், சித்திரை மாதம் பிறந்தால் பாதிக்கப்படுவாங்க, அப்போ ஆவணி மாதம் பிறந்தாலும் பாதிக்கப்படுவாங்க. ஏன்னா அந்த சூரியனுடைய ஆக்குபேஷன் ஆஃப் வியூகம் இவர்களுக்கு வலிமையாயிருது, இவர்களுக்கு வலிமையாயிருது. அப்ப வலிமையாகும் போது என்ன சொல்றான்னா அது என்னத்தை காட்டும்? அதிகாரத்தை தான் காட்டும். அந்த அதிகாரத்தை வந்து நீங்க வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப இதுதான் பெண்களை பாடாய் படுத்தி கொண்டிருக்கிறது, இதுதான் பெண்களை பாடாய் பாடாய் படுத்தி கொண்டிருக்கிறது. இதற்கு ரொம்ப இலகுவா சொல்லியாச்சு பரிகாரம். செவ்வாய்க்கு பேங்க்ல கடன் வாங்க, இஎம்ஐ கட்டுங்க, போயிட்டு போயிட்டு வாங்க. அதுக்கடுத்து சந்திரனுக்கு நீர்நிலைகள் பக்கத்துல போங்க. இப்ப நீர்நிலைகள் இல்லைன்னா பஸ்ஸில் போய் வந்து காய்கறி வாங்க போங்க, போயிட்டு வாங்க, மான மாற்றங்கள் நிகழும். குருவுக்கு பரிகாரம் திருக்குறள் திருவருட்பா படிங்க, குரு வந்து கட்டுப்பட்டுருவாரு. சூரியனுக்கு பரிகாரம் கோபம், தலைவலி, புருஷன் பொண்டாட்டி சண்டை, இதான் வரும், வேற ஒன்றும் வராது. அப்ப அரசியல் சார்ந்த விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. சில பேர்கிட்ட அரசியல்ல வந்து பேசுங்க. உங்களுக்கு தெரிஞ்சதை வந்து என்ன சொன்னா ஒரு அரசியல் பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்ததுன்னா நீங்க பேசுங்க. இந்த கட்சி இந்த கட்சி இந்த கட்சியில் இப்படி இருக்குது, இந்த கட்சியில் இருக்குது அப்படிங்கிறத நாம பேசும்போதும் நாம பேசும்போதும் கண்டிப்பாக நமக்கு வந்து என்ன சொன்னா பெரிய பெரிய இடர்பாடுகளிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்வீர்கள் என்று சாஸ்திரம் சொல்லுது, நான் சொல்லலை. ஏன்னா நான் அனுபவத்தை வைத்து வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் விளக்கமாக சொல்றேன், அவ்வளவுதான். மற்றபடி படிச்சு பாருங்க, பரிச்சித்து பாருங்கள், நீங்களும் கண்டிப்பாக வெற்றி பெற முடியும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.